இந்தியாவில் இருந்த மேற்கில் நம்மளுடைய தொன்மையான நாகரிகமாகிய சிந்து சமவெளி நாகரிகத்தோடு கிரேத்தா தீவில் வாழ்ந்த மக்களுடைய நாகரிகம் ஒன்றுபட்டு இருக்கிறது அப்படின்னு அதுவும் வெளிநாட்டினர் கண்டுபிடித்த ஒரு ஆய்வு. அங்க வாழ்ந்த மக்களுடைய எச்சங்களும் சிந்து சமவெளியில கிடைத்த எச்சங்களும் ரெண்டு ஒன்று போலவே இருந்ததை அறிஞர்கள் ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறாங்க. அங்க என்ன சிறப்பு அப்படின்னா, அங்க சிவலிங்க திருமேனி கிடைச்சதுங்க. இந்த பேரிசை குழுவுக்கு சொந்தமான ஒரு நற்செய்தி அது என்னன்னா, அங்கதான் சங்குங்கிற வாத்திய கருவியும் கிடைச்சது. சங்குங்கிற வாத்திய கருவி எங்கெல்லாம் சிவ வழிபாடு நடைபெற்றதோ அங்கெல்லாம் அந்த சங்குங்கிற வாத்திய கருவியை பின்னாடி ஆய்வாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது கிரேத்தா தீவில். அடுத்தது சிரியா நாடு. இன்னும் ரெண்டே நாடுகளை சொல்றேன், ஏன்னா இதை நாம் இந்த ரெண்டு நாடுகள் இன்னும் பாருங்க. சிரியா நாடு இன்னைக்கும் போர் நடந்து கொண்டு இருக்கின்ற அந்த சிரியா நாடு, சிரியா நாட்டுல ஒரு தந்தை கடவுளை கண்டெடுத்தாங்க. அப்படி கண்டெடுத்த அந்த தந்தை கடவுள் எப்படி இருந்தார் அப்படின்னா, இடப ஊர்தியில அமர்ந்திருந்தார். அந்த கடவுள் எப்படி இருந்தாரு? இடப ஊர்தி. இடபம்னா என்னங்க? காளை, சரிங்களா? அந்த இடப ஊர்தியில அந்த தந்தை கடவுள் இருந்தார். அந்த தந்தை கடவுளுடைய ஒரு கையில மழு இருந்தது, இன்னொரு கையில மூவில சூழ குறி போன்ற ஒரு ஆயுதம் இருந்ததை கண்டெடுத்தாங்க. எதுல கண்டெடுத்தாங்க அப்படின்னா, ஒரு கருங்கல்லுல வெட்டி இருந்ததை, வெட்டி அந்த உருவத்தை வெட்டி இருந்ததை கண்டெடுத்து ஆய்வாளர்கள் உலகுக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது சிரியா நாட்டுல. சிரியா நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நாடு கிதைதி அப்படின்னு ஒரு நாடுங்க, கிதைதி. அங்க வழிபட்ட கடவுளுக்கு அதாத்து அப்படின்னு பெயர். அந்த இறைவனை அவங்க அதாத்துங்கிற பெயரால வழிபட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன அந்த நாட்டுல சிறப்புனா, அங்க ஒரு நாணயம் கண்டெடுத்தாங்க. அந்த நாணயத்துல ஒரு பக்கம் அதே இடப ஊர்தியில ஒரு தந்தை கடவுள் இருக்கிறார், ஒரு சிங்க ஊர்தியில ஒரு தாய் கடவுள் இருக்கிறாங்க. ஒரு தந்தை கடவுள், ஒரு தாய் கடவுள். இந்த தந்தை கடவுளினுடைய இடப்புறத்துல அந்த தாய் கடவுள் சிங்க ஊர்தியில இருந்த காட்சி அந்த நாணயத்துல கண்டெடுத்திருக்கிறாங்க. இந்த காட்சி என்னங்க? உலகத்தில் இருக்கக்கூடிய எத்தனையோ சமயங்கள் இருக்கட்டும், எத்தனையோ தெய்வங்கள் கடவுளர்கள் இருக்கட்டும், எந்த கடவுளோடு இது ஒத்திருக்கிறது? எந்த கடவுளோடு ஒத்திருக்குதுங்க? நம்ம கடவுளோட தான் ஒத்திருக்குது. நம்ம கடவுளுக்கு தான் ஊர்தி இடமும், நம்ம அன்னைக்கு தான் காளிக்கு சிங்க ஊர்தி, இறைவனுக்கு இடப்புறமாக அம்மை இருக்கிறாங்க. அப்ப இந்த காட்சி எதனோடு ஒத்திருக்கு? சிவ வழிபாட்டோடு ஒத்திருக்கு. இப்படி அந்த நூல் முழுக்க நீங்க பார்த்தீங்கன்னா உலக நாடுகள்ல எங்க இந்த மாதிரி மாதங்களினுடைய பெயர், நட்சத்திரங்களினுடைய பெயர், இது எல்லாமே சிவன் என்கின்ற பெயரால வழங்கப்பட்டிருப்பதை சிவனோடு தொடர்புடையதாக.